Hello friends, welcome to KDS ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது plum cake செய்யறது. வாங்க, அதுக்கான தேவையான பொருள் பார்த்துலாம். பாதாம், திராட்சை, அதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, கருப்பு திராட்சை, அப்புறம் வந்து முந்திரி. இதெல்லாம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு, அப்புறம் பட்டரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 பட்டை எடுத்து வச்சுக்கிறேன், 3 லவங்கம், அப்புறம் வந்து நம்ம வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அதுக்கடுத்து வந்து சுகர். இது வந்து 2 கப் மைதாக்கு 1 கப் சுகர். இது மைதா மாவு. அதுக்கப்புறம் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை மறந்துட்டேன், இப்போ எடுத்துகிற, வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து 3 முட்டை போட்டுக்கிறேன். நான் வந்து ஹாஃப் கேஜ் வந்து எடுக்கிற மைதா மாவு. அரை கிலோ மைதா மாவுக்கு 1 கிலோ கேக் நம்மளுக்கு கிடைக்கும். 3 முட்டை எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஆரஞ்சு ஜூஸில் வந்து ஒரு 1 ஹவர் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணலாம், எல்லா நட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ஊற வச்சணும். நான் அப்படி தான் ஊற வச்சிட்டேன். உங்களுக்கு டைம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும். இதை நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த நட்ஸ் கூட நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா நட்ஸ் போடலாம். ஆனால் ஜெரி பழம்லாம் போடலாம். என்கிட்ட அது இப்போ எனக்கு அவைலபிளாக இல்லைன்றதால நான் போடல. இப்போ நம்ம சக்கரையில் வந்து நம்ம அந்த பட்டை, நம்ம லவங்கம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி பவுட்ராக்கி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ நம்ம பவுடர் ரெடி. இப்போ இதுக்கு வந்து கேரமல் கொஞ்சம் செய்யலாம், அப்போ தான் அந்த கலர் கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் இல்லை 2.5 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். போட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே லைட்டாக ஹீட் பண்ணி வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சர்க்கரை வந்து மெல்ட் ஆயிரும். இது மெல்ட் ஆகிட்டே வருதா, நல்லா ஹீட் பண்ணே வாங்க, அதே மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆகிட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரும். அப்போ தான் வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணணும். அது மட்டும் அதுவே மெல்ட் ஆகிடும் உருகி உருகி. கொஞ்சம் டைம் எடுக்கும். இதே நான் நிறைய ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணேன். ஆனால் என்ன பண்ணுறது, அப்பயும் டைம் போயின்னு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வருது பாருங்கள். இந்த கரண்டியில் கொஞ்சம் ஒட்டிச்சு, அதான் எடுத்துனுங்கிறேன். இப்போ நல்லா ப்ரௌன், இந்த ப்ரௌன் கலர் வந்தோடனே ரொம்ப ப்ரௌன் கலரில் இது பண்ணிடாதீங்க, கருப்பு கலரில் ஆயிரும். லைட்டு ப்ரௌனு வந்ததும் நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணினே இருந்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிடும். கரைச்சிட்டு ஃபுல்லாக அதை கரைச்சி எடுத்து வச்சிடலாம்.
பார்த்து கவனமாக செய்யுங்க. அந்த சர்க்கரை இது மேலே பட்டுச்சுன்னா கை இதுவாயிரும், கொப்பளிச்சிரும், ரொம்ப சூடாக இருக்கும் அது. இப்போ வாங்க நம்ம அந்த பேக்கிங்க்கான இதுவெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ 3 முட்டையை எடுத்து நான் உடச்சி ஊற்றிடுறேன். உடச்சிட்டு நான் விஸ்க் எடுத்து பிளெண்டர் எடுத்து நல்லா அடிச்சிடுறேன். பிளெண்டர் இல்லாதவங்க விஸ்க்லேயே அடிச்சிடுங்க. ஃபுல்லாக முட்டையை அடிச்சிட்டு இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் போட்டு சுகரையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். ப்ளம் கேக்கு நல்லாயிருக்கும் செஞ்சால், டேஸ்ட்டாக இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு எல்லாருமே இது கிறிஸ்மஸ் டைம்ன்றதால அவங்களோட இது ஃபாஸ்டிங் இது முறியடிக்கிறதுக்காக இதை செய்வாங்க, சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகிற வரைக்கும் அதை பிளெண்ட் பண்ணினே இருக்கணும். நல்லா பீட்டர் வச்சு நான் பிளெண்ட் பண்ணுறேன். பிளெண்ட் ஆகினே இருக்கணும். அது கொஞ்சம் நல்லா பஃபியாக வரும், எந்த அளவுக்கு பிளெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுடுறேன். வெண்ணெயை வந்து நீங்கள் முன்னாடியே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுருங்க. எனக்கு இங்கே ரொம்ப கூலிங்காக இருக்குது கிளைமேட்டு, அதனால் வந்து அது கரையவே இல்லை. ரொம்ப நேரம் நான் ஆச்சி எடுத்து வச்சு, அதனால் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடும், அது நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் இல்லை 1 கப்பு ஆயில் எடுத்து ஊற்றிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வந்து எசன்ஸ் போட்டுக்கிறேன். அந்த முட்டை ஸ்மெல்லு எனக்கு பிடிக்காது, அதனால் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக வந்து பீட் பண்ணிடலாம். பட்டர் எதுக்குன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கிடைக்கும், அதுக்காக தான். நம்ம 2 கப் மைதாவுக்கு 1 கப் சுகர் எடுக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக நம்ம பீட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா பீட் பண்ணோம்னா அந்தளவுக்கு சாஃப்ட்னஸோடு அழகாக புஃபியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் பீட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மொத்தத்தையும் சேர்த்து கலக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நான் மாவு எடுக்கிறேன். இப்போ வந்து இந்த ஊறிச்சு பாருங்கள் என்னோடது. இந்த ஊறுனதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் தண்ணி இல்லாமல் நம்ம அதை அந்த ஜூஸ் போட்டோம் இல்லையா, ஆரஞ்சு ஜூஸு, அதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஆரஞ்சு ஜூஸ் எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் அந்த புளிப்பு சுவை கிடைக்கும், அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுதான் ப்ளம் கேக்குனாலே அதுதான். நம்ம வந்து இல்லை ஆல்கஹால் இல்லாமல் ஆரஞ்சு ஜூஸ் கலக்கிறோம் அதுக்கு பதில்.
இப்போ இதில் லைட்டாக மைதா மாவு போட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். இது எதுக்காகனா நம்ம நட்ஸ் எல்லாம் போடும்போது அப்படியே அடியில் போய் தங்கிரும். அது தங்கக்கூடாதுன்றதுக்காக தான் இது மாதிரி போட்டு வைக்கிறது. இதுக்கடுத்து நம்ம இதில் மைதா மாவு போடலாம். மைதா மாவு நீங்கள் டேரெக்டாக அப்படியே போடாதீங்க. மாவு வந்து கொஞ்சம் வந்து ஃபில்டர் அந்த ஜல்லாடா வச்சு ஜலிச்சு போடுங்க. ஒரு கப் போட்டேன் இப்போ நான். இதை நல்லா ஜலிச்சுட்டு, ஏன்னா அப்போ தான் அந்த உருண்டை உருண்டையாக இல்லாமல் அந்த பபுள்ஸ் வராமல் இருக்கும். இது ரெண்டாவது கப்பையும் போட்டுடுறேன். இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுறேன். எனக்கு பேக்கிங் சோடா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன், ஏன்னா எனக்கு அது அதிகமாக பிடிக்காது அந்த ஸ்மெல்லு. போட்டு நல்லா இதை வந்து அந்த மாவு கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஜலிச்சிடலாம். அப்போ தான் நல்லா ஈவனாக நம்மளுக்கு எல்லா இடமும் பரவி பிளெண்ட் ஆகும். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் பிளெண்டர் வச்சு தான் பண்ணுறேன். சில பேர் அந்த கரண்டி மாதிரி வச்சு பண்ணுவாங்க. ஒரே சைடு தாங்க நம்ம சுற்றணும், ஆப்போசிட்டில் சுற்றக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நல்லா அந்த பபுள்ஸ் இல்லாமல் நல்லா பிளெண்ட் ஆகிடணும். இதுக்கடுத்து நம்ம கேரமல் செஞ்சு வச்சோம் பார்த்திங்களா, அதை எடுத்து ஊற்றிடலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டு இதுலேயே வந்து என்னோடய ஆரஞ்சு ஜூஸ் பேலன்ஸ் இருந்துச்சு, அதையும் எடுத்து ஊற்றிடுறேன். நெக்ஸ்ட்டு தான் வந்து நம்ம நல்லா அந்த பபுள்ஸ் இல்லாமல் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அந்த நட்ஸ் எல்லாம் போட்டுடலாம். ஃபுல்லாக நட்ஸையும் போட்டு ஈவனாக பிளெண்ட் பண்ணிடலாம். ஈவனாக பிளெண்ட் பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம குக்கருக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். குக்கரை வந்து நான் ஃபஸ்ட்டே பற்ற வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து அதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிட்டோன்னா அந்த சூடு கொஞ்சம் அதிலே இருக்கும், அதுக்காக தான் ப்ரீ ஹீட் பண்ணுறது. இப்போ நான் குக்கரை மூடி வச்சிடுறேன், வெறும் குக்கரை. அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த சைடு வந்து பட்டர் போட்டு நான் பாத்திரத்தில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பேக்கிங் பாத்திரம் வச்சுக்கிறீங்கன்னா அதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இல்லை, நான் இதில் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் குண்டா ஃபுல்லாக வந்து எண்ணெய் தடவிடுறேன். பட்டர் தடவிட்டு, இது A4 sheet தான், வேறு எதுவும் இல்லை. என்கிட்ட பட்டர் ஷீட் கிடையாது. நான் அதனால் A4 ஷீட்டை வந்து நல்லா ரவுண்டாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி நான் அதையே போட்டு பட்டர் தடவி பட்டர் ஷீட் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருக்குன்னா நீங்கள் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்றவங்க இது மாதிரி A4 ஷீட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியும் இல்லை எனக்கு அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பட்டர் மட்டும் போட்டு அதில் வந்து லைட்டாக மைதா மாவு போட்டு டஸ்டிங் பண்ணிடணும். அப்படி நல்லா தட்டி எடுத்துட்டிங்கன்னா குண்டானில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு கேக்கு. இது ஃபுல்லாக செட் பண்ணிடுறேன். ஃபுல்லாக பட்டர் போட்டு நம்ம தடவிட்டு நம்மளுக்கு பட்டர் ஷீட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு. காசு கொடுத்து கடையில் எக்ஸ்ட்ரா வாங்க தேவையில்ல, நம்ம இதையே ரெடி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியான வேலை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவு இதில் போட்டுடலாம். ஃபுல்லாக மாவு போட்டு அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பபுள்ஸ் இருக்காது. இல்லைன்னா வந்து பபுள்ஸ் நிற்கும். லைட்டாக தட்டிடலாம். பபுள்ஸ் இல்லாமல் உள்ளே அங்கங்கே நிற்காமல் அழகாக வரும். இப்போ இதை கார்னிஷ் பண்ணிக்கலாம் லைட்டாக. நான் டூட்டி ஃப்ரூட்டி இந்த முந்திரி போட்டு நல்லா அழகாக வச்சிடுறேன். கிரேப்ஸ் அங்கங்கே போட்டுக்கிறேன். பிளாக் கிரேப்ஸாக போடுறேன். இப்போ அதை அப்படியே எடுத்து நம்ம குக்கரில் வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து எனக்கு வந்து 1 hour ஆச்சுங்க கரெக்டாக. உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது தெரியல. மேக்ஸிமம் வந்து 45 மினிட்ஸ் ஆகும். அதுக்கு மேலேயும் 5 மினிட் ஆகும், லெஸ் தென் 5 மினிட்ஸ் ஆகும். எனக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக்கை வந்து குத்தி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அதில் ஒட்டாமல் வரணும் கம்பியில். எனக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒட்டியிருக்கு. இன்னொரு தடவை நான் மூடி வச்சுட்டு அப்புறம் திறந்து பார்க்குறேன். அங்கே பாருங்கள் லைட்டாக ஒட்டியிருக்கா. அப்போனா வேகலைன்னு அர்த்தம். இதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். மூடி வச்சாச்சு. இப்போ மறுபடியும் திறந்துடலாம். நம்ம கேக் ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. கேக் ஒட்டலை பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குக்கர் ஆஃப் பண்ணிடலாம், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க ஷிஃப்ட்டு பண்ணலாம் பிளேட்டுக்கு. ஃபஸ்ட்டு நான் லைட்டாக கத்தியால் விட்டு எடுத்துடுறேன். அப்போ கூட வரலங்க. அதுக்கப்புறமே நான் மறுபடியும் அதை எடுத்துகிட்டு லைட்டாக அது கையில் எடுத்து விட்டேன். அப்போ தான் வந்தது. அந்த பேப்பரெல்லாம் லைட்டாக தூக்கின பிறகு வந்துச்சு. இப்போ அந்த பேப்பரெல்லாம் எடுத்து நம்ம கேக் எப்படி வந்துக்குதுன்னு பார்க்கலாம்.
எவ்வளோ அழகாக நம்ம கட் பண்ணும்போதே அது ஒரு ஆசையாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நாக்கில் எச்ச ஊறினே இருந்துச்சு. என் பையன் பக்கத்தில் இருந்தனே எப்போ எப்போன்னு பார்த்துன்னு இருந்தான். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ ஸ்பாஞ்சியாக அழகாக இருக்குதுன்ட்டு. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் கேக் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க KDS உலகத்தை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.